ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய குல தெய்வம் ஆண் தெய்வமா அல்லது பெண் தெய்வமா, இதை நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே குலதெய்வம் கோயிலுக்குள்ளே நீங்கள் போன உடனே அந்த கோயிலுக்குள்ளே வந்து எண்ணற்ற தெய்வங்கள், அதாவது ஒரு குடும்பம் போல ஒரு 10 தெய்வம் இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கரெக்டாக போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா உங்களுடைய ராசி லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து குல தெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் வந்து சுப கிரகங்கள் இருக்கும்போது நீங்கள் அந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வந்து நீங்கள் ஈஸியாக கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அதே சமயத்தில் அந்த குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து 6, 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உட்கார்ந்தால், ராகு கேது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அங்கே தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருக்கும். அப்போ முதல்ல வந்து 10 தெய்வம் இருந்தாலும் நம்ம குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போய் ஈஸியாக போய் வழிபாடு செய்வதற்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடியேன் ஒரு சில அனுபவ விஷயங்களை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய என் குலதெய்வமும் எனக்கு கொடுத்த ஒரு சில விஷயத்தை தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து நான் சொல்கிற அமைப்புப்படி சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 100க்கு 100 சரியாகவே இருக்கும். சரிங்களா? சரி, குலதெய்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே தெய்வம் தானே வரும், ஒரே ஸ்தானம் தானே வரும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பாயிண்ட்டு. என்னுடைய அனுபவத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணம் ஒரே ஒன்றாக வரும் அன்பர்களுக்கு குலதெய்வ ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரே ஸ்தானம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது ஆண் ராசியாக வந்தால் ஆண் தெய்வமாக இருக்கும். சரிங்களா? கருவறைக்குள்ள மூலவர் என்று சொல்லக்கூடிய கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வம் ஒரே தெய்வமாக இருக்கும், அது ஆண் தெய்வமாக இருக்கும். அது காவல் தெய்வமாக இருக்கட்டு, அல்லது சிவபெருமானாக இருக்கட்டு, அல்லது சரிங்களா பெருமாள் தெய்வமாக இருக்கட்டு, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஐயனாராக இருந்தால் கூட அது ஆண் ராசியாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானத்தில் வந்து ஒரே கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த அமைப்பு வந்துடும். அதே சமயத்தில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியும் லக்கணமும் வந்து வேற வேற வரும். வேற வேற வரும்போது ராசியும் லக்கணமும் ஆண் ராசியிலே வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆண் தெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் உள்ளே வரும். சரிங்களா? ஆனால் ராசி வந்து உங்களுக்கு பெண் ராசியாக வந்து லக்கணம் வந்து ஆண் ராசியாக வந்தால் உங்களுடைய குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தின் கோவில் கருவறைக்குள்ளே போய் பாருங்க, 2 தெய்வங்கள் இருக்கும். ஒன்று அம்மையும் அப்பனுமாக இருப்பாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த கிரகங்கள் என்னென்ன அமைப்பில் இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல தெய்வத்தின் பேர்கள் மட்டும் மாற்றங்கள் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து கருவறையில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தெய்வங்கள் இருக்கும். அப்போ ராசியும் லக்கணம் ஒரு போல அமைஞ்சு வர்றவங்களுக்கு வந்து ஒரே தெய்வம் தான். ஆண் தெய்வம்னா ஆண் தெய்வம் தான். கோவிலுக்குள்ள 5 தெய்வங்கள் இருக்கும். ஆனால் அது பெண் தெய்வமாக கூட இருக்கலாம். ஆனால் கருவறைக்குள் மூலவராக இருக்கக்கூடிய தெய்வம் ஆண் தெய்வமாக இருக்கும். அந்த தெய்வத்துக்கு தான் பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் உடனே ஒரு விஷயம் கேட்கலாம், சரி அம்பாள் தெய்வம்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து எங்கள் கோயிலுக்குள்ள சக்தியின் வடிகளை வந்து ஒரு கோவிலில் வந்து கோவிலில் மூலவராக இருக்கிறாங்க, அப்போ அது எனக்கு குலதெய்வமா, எனக்கு ராசி இலக்கணப்படி 5ஆம் இடம் தானே ஆண் ராசியாக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வம் கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம் கருவறைக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கும், அது அம்பாள் தெய்வமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த கோவிலில் வந்து காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் தெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, இதெல்லாமே அந்த கோவிலுடைய பிரம்மாண்டமாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா அது சுடலை ஆண்டவர் திருக்கோவில், ஐயனார் திருக்கோவில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் தெய்வங்களும் இருக்கும். ஆனால் உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் ஆண் ராசியாக வரும் பட்சத்தில் அந்த ஐயனார் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு குலதெய்வமாக வருவாரே தவிர அந்த அம்பாள் தெய்வம் வராது. இதை நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் போய் கையை எடுத்து வணங்கும் பொழுது வந்துட்டான்டா நம்ம மகன், ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன தாத்தா பாட்டி தானே, நம்ம வந்துட்டான்டா நம்ம பேரன், நம்ம மகன் வந்துட்டான், மகனுக்கு மகன் வந்துட்டான், மகளுக்கு மகன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அது ஓடி வந்து உங்களுக்கு அருள் பாலிக்குமே தவிர நீங்கள் சரியாக போகாமல் உங்கள் பாட்டியை போய் பாட்டின்னு கூப்பிடாம இப்படி யோசிச்சு பாருங்க, புரிஞ்சிடும். குலதெய்வம் அப்படிங்கிறது தாத்தா பாட்டிக்கு உண்டான ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இருக்கிற அந்த அமைப்பு தான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதை வந்து மனித உருவமாக நீங்கள் யோசிச்சு பார்த்தா புரிஞ்சிடும். உங்களுடைய தாத்தா பாட்டியை போய் பாட்டி தாத்தா அப்படின்னு நீங்கள் பேசுவதற்கும் பக்கத்து வீட்டில் போய் தாத்தா பாட்டின்னு நீங்கள் உறவு முறை கொண்டாடுவதற்கும் வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த அமைப்பு தாங்க குலதெய்வ அமைப்பு. அப்போ சரியாக போய் யார் போய் தன்னுடைய தாத்தா பாட்டியை போய் கரெக்டாக கையில் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த தாத்தா பாட்டி வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற சொத்து சுகங்களை அவங்க சம்பாதிச்ச அனைத்தையும் பேரன் என்று சொல்லக்கூடிய பேரன் பேத்தின்னு சொல்லக்கூடிய உறவாகிய உங்களுக்கு கொடுக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் குலதெய்வமும். அப்போ அந்த குலதெய்வத்தை நீங்கள் சரியாக கையில் பிடிக்கணும். அதுக்கு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்குற அன்பர்களுக்கு வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற அமைப்புப்படி உங்களுடைய குலதெய்வம் கண்டிப்பாக ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, குலதெய்வ வழிபாடும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசி லக்கணத்தை அப்படியே கரெக்டாக பாருங்கள். உங்கள் ராசி லக்கணத்துக்கு நான் சொல்கிற அமைப்பு சரியாக வருதான்னு பாருங்கள், கரெக்டாக துல்லியமாக இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன், சரிங்களா? நான் யார்கிட்டையும் ஒரு ஆள்கிட்ட கேட்டோ ஒரு புக்ஸை பார்த்தோ படித்து நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன் ஆனால் சொல்வேன், ஆனால் உங்களுக்கு அதில் வந்து ஒரு மாற்று கருத்து என்னாலேயே சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா மனிதர்களுக்கு மனிதர்கள் வந்து ஒரு குருவாக இருந்து போதிக்கும் போது கண்டிப்பாக அங்கே தவறு வரும். ஆனால் இறைவனே குருவாக இருந்து போதிக்கிறவங்ககிட்ட சொல்கிற விஷயத்தில் வந்து தவறு வரவே வராது. ஒருவேளை அப்படி தவறு வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் தான் தவறாக இருக்குமே தவிர அடியனுடைய வாக்கு என் தாய் முத்தாரமுடைய அருள் தவறாக இருக்கவே இருக்காது. இதை என்னால் ஆணித்தரம் அடித்து சொல்ல முடியும், சரிங்களா? தெள்ள தெளிவாக என்னால் சொல்ல முடியும். சரி, இப்போ வீடியோ தெளிவாக சொல்கிறேன். சரி, மேச ராசி மேச லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசிப்படி லக்கணப்படி 5ஆம் இடமாக வரும் ராசி ஆண் ராசி, சிம்ம ராசி. அப்போ உங்களுடைய கோவிலுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோவிலுக்குள்ள இருக்கிற தெய்வம் ஆண் தெய்வம் கருவறைக்குள். ஒருவேளை சரிங்களா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, அங்கே பெண் தெய்வமும் சேர்ந்து இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் பெண் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, பெண் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் அங்கே உட்கார்ந்திருக்கும், அல்லது பெண் ராசி அதிபதிக்கான கிரகங்கள் அங்கே உட்கார்ந்திருக்கும். ஆனால் அந்த மூலவர் என்று சொல்லக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆண் சம்பந்தப்பட்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரே விஷயம்தான் ஆண் தெய்வம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரிஷப ராசி. இப்போ இதில் தெளிவாக என்னன்னு சொல்லிடுறேன். சரி, இதிலே வந்து மேச ராசி எனக்கு லக்கணம் பெண் லக்கணமாக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி பெண் லக்கணம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்து மேச ராசியாக வந்தால், சரிங்களா, கருவறைக்குள் 2 தெய்வங்கள் இருக்கும். ஆண் தெய்வம் பெண் தெய்வங்கள் இருக்கும். கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள், நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசியாக வருவதால் உங்களுடைய குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருக்கும், பச்சை பட்டு உடுத்தின தெய்வமாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பச்சை பட்டு உடுத்திய அம்பாள் தெய்வங்களாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி ஆண் ராசி, இது வந்து பெண் ராசின்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய லக்கணம் ஆண் லக்கணத்தில் விழுந்திருந்தால், ஆண் லக்கணம்னா என்ன? மேசம், சிம்மம், மேசம், சிம்மம், சாரி ஆமாம், மேசம், மிதுனம், சிம்மம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு, கும்பம் லக்கணமாக வந்தால் உங்களுடைய அந்த குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 தெய்வங்களாக இருக்கும். ஆனால் ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் கலந்து இருக்கும் கருவறைக்குள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது கருவறைக்குள் இருக்கிற தெய்வங்கள் வந்து ஆண் தெய்வமாக இருக்கும். அதாவது காவல் தெய்வமாக இருக்கலாம். சரிங்களா? முதல்ல ஆண் தெய்வம்னாலே குலதெய்வம் அப்படிங்கிறது காவல் தெய்வம் தான். 100க்கு 100% வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசியில் வர்ற குலதெய்வங்கள் அப்படிங்கிறது காவல் தெய்வங்களாகவே வரும். குலதெய்வம் கோயிலுக்குள்ள நான் ஏற்கனவே சொன்ன அதே அமைப்பு தான். 5 சாமி இருந்தாலும் அந்த அஞ்சு தெய்வத்துக்கு வந்து அசைவ பூஜை சைவ பூஜை போட்டுட்டு இருந்தாலும் இந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்துக்கு வந்து கடாவட்டி பொங்கல் வச்சுட்டு இருப்பாங்களா, இந்த மாதிரி. அப்போ இதுதான் இந்த மாதிரி அமைப்பு தான் உள்ள வரும். அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடியது அல்லது ராசின்னு சொல்லக்கூடியது கடகமாக வந்தால், அதாவது ஆண் ராசியும் பெண் ராசியும் கலந்து வந்தால், அது ஆண் ராசி அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்கணம் ஆண் ராசி மிதுன ராசி அப்படிங்கிற பட்சத்தில் பெண் சம்பந்தப்பட்ட லக்கணமாக வந்தால், அதாவது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் லக்கணமாக வந்தால் இந்த ஆண் ராசியும் பெண் ராசியும் கலந்துதான் உங்களுடைய ராசி லக்கணம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் கலந்து இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகம் ராசி. இந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசி. அப்போ உங்களுடைய ராசி இலக்கணத்துக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து 5ஆம் இடம் அப்படிங்கிறது பெண் தெய்வமாகவே வரும். சரிங்களா? இந்த ராசிப்படி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் பெண் தெய்வம். அப்போ உங்களுக்கு வந்து ஆண் ராசி என்று சொல்லக்கூடிய மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் கலந்து இருக்கும் கருவறைக்குள்ள. ஆனால் பெண் தெய்வத்திற்கே முதன்மையாக வழிபாடு இருக்கும். சரிங்களா? இதை கரெக்டாக செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 5ஆம் இடமாக வருவது ஆண் ராசி. அப்போ உங்களுடைய குலதெய்வம் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஆண் தெய்வம் என்று சொல்ல ஆண் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வர்றதுனால அந்த கோவில் கருவறைக்குள் இருக்கிற தெய்வங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் தெய்வமாக இருக்கும். உங்களுடைய லக்கணமோ ராசியோ பெண் சம்பந்தப்பட்ட அமைப்பில் விழுந்தால் ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், சரி ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் ராசி லக்கணம் கலந்து இந்த மாதிரி ஆண் சம்பந்தப்பட்ட பெண் சம்பந்தப்பட்ட அமைப்பாக வந்தால் உங்களுடைய தெய்வத்தின் கோவில் கருவறைக்குள்ள பார்த்தீங்கன்னா 2 தெய்வங்கள் இருக்கும். அவ்வளோதான், ஒரு ஆண் தெய்வம், ஒரு பெண் தெய்வம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கன்னி ராசி. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாகவே வரும். அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஒரே மாதிரி வர்றவங்களுக்கு பெண் தெய்வமாக இருக்கும். ஆண் சம்பந்தப்பட்ட லக்கணங்களில் விழுந்தால் மேசம், சிம்மம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த லக்கணமாக வந்தால் கண்டிப்பாக ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கலந்த அமைப்பு கண்டிப்பாக உள்ளே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, துலாம் லக்கணம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 5ஆம் இடமாக வரும் ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண் ராசி. அப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வமாக வருது. அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணம் அப்படிங்கிறது வேறு மாறுபட்டு பெண் சம்பந்தப்பட்ட லக்கணமாக வந்தால், நல்லா கேட்டுக்க, லக்கணமாக வந்தால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் சம்பந்தப்பட்ட தெய்வம் கருவறைக்குள் 2 தெய்வம் இருக்கிற மாதிரி வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசி விருச்சக லக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியாக வருகிறது. மீன ராசி அப்படிங்கிறது பெண் ராசி. அப்போ என்னுடைய ராசியை வச்சு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசியாக வருது. அந்த பெண் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசி அதிபதி ஆண் கிரகமாக வருகிறார். சரிங்களா? பெண் ராசி அதிபதி, ஆனால் அவரே குரு பகவானே ஆண் ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்துடுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 தெய்வங்கள் இருக்கும். ஒரு ஆண் தெய்வம், ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அந்த குரு பகவான் அவர் பெண் ராசியிலே இருந்தால் பெண் தெய்வம் மட்டுமே இருக்கும். அவர் போய் ஆண் ராசியிலே இருந்தால் ஆண் தெய்வம் இருக்கும்.
ஆண் பெண் கலந்தாப்புல இருக்கும். இதை எப்படி தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், ராசி லக்கணம் ஒன்றா வந்துடுது. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து விருச்சிக ராசி, 5ஆம் இடம் மீன ராசி. மீன ராசி வந்து பெண் ராசி. பெண் ராசிக்கு உண்டான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்கிறார். அது புதன் பகவான் சம்பந்தப்பட்ட வீடு. என்னுடைய குலதெய்வத்தோட அம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே உள்ள போன உடனே கருவறைக்குள்ள இருக்கிற தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி என்று சொல்லக்கூடிய அம்சத்தில் உள்ள ஒரு தெய்வம், பரமசக்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சக்தி தெய்வங்கள் தெய்வம் உள்ளே இருக்குது. கூடவே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தெய்வம் இருக்கும். அதாவது அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவானந்த பெருமாள் என்று சொல்லக்கூடிய. ஏன்னா பெருமாள் ஏன் வந்தாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் இருக்கிறது பெருமாள் சம்பந்தப்பட்ட வீட்டில். அப்போ என்னுடைய குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி இப்போ எங்கே நிற்கிறாரு? அவர் ஆண் ராசியில் நிற்கிறார் பார்த்தீங்களா. அப்போ அங்கே கருவறைக்குள்ளே இரண்டு தெய்வங்கள் உள்ளே வந்துடுது. இது ராசி லக்கணப்படி ஒரே அமைப்பு. ஒருவேளை எனக்கு ஆண் ராசியும் வந்து விருச்சகம் அப்படி பெண் ராசியாக வந்து லக்கணம் ஆணாக விழுந்தாலும் இந்த அமைப்பு உள்ள வந்துடும் சரியா, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் இடமாக வரும் ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா ஆண் ராசி. அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வமாக வரும். அதே சமயத்தில் லக்கணம் பெண் லக்கணமாக விழுந்தால், பெண் லக்கணம் அப்படிங்கிறது என்ன? ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம். சாரி கும்பம் இல்லை மகரம். இந்த அமைப்பில் உங்கள் லக்கணம் விழும்போது என்ன ஆகும்னா கருவறைக்குள்ள இரண்டு தெய்வம் வந்துடும். ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கணக்கு, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மகர ராசி, மகரம் ராசி, மகரம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடம் என்கிற ஒரு ஸ்தானம் வந்து பெண் ராசியாக வரும். அப்போ மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்துட்டீங்க, உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறது பெண் தெய்வமாக இருக்கும், அலங்கரிக்கப்பட்ட பெண் தெய்வமாக இருக்கும், பட்டு சேலை பட்டு உடுத்தி அலங்காரமாக இருக்கிற பெண் தெய்வமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் லக்கணம் ஆண் லக்கணமாக இருந்தால், அதாவது மேசம் சிம்மம், மேசம் மிதுனம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் இந்த ஆண் லக்கணமாக இருந்தால் உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து கருவறைக்குள்ளே இருக்கிறது இரண்டு தெய்வமாக இருக்கும். இதை நீங்கள் சரியாக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது அம்மையும் அப்பனும் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசி கும்ப லக்கணம். உங்களுடைய லக்கணத்துக்கு 5ஆம் இடமாக வருவது ஆண் ராசி. உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது ஆண் தெய்வமாக வரும். கருவறைக்குள் மூலவராக இருக்கும் தெய்வம். லக்கணம் அப்படிங்கிறது பெண் லக்கணமாக விழுந்தால் ரிஷபம் கடகம் கன்னி மகரம், ரிஷபம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் மீனம், இது பெண் லக்கணங்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு விழுந்துட்டுன்னா உங்களுக்கு வந்து லக்கணப்படியோ ராசிப்படியோ 5ஆம் இடங்கிறது ஆண் ராசியாக வந்துடுது, ராசிப்படியோ லக்கணப்படியோ பெண் ராசியாக வந்துடுது. அப்போ இந்த இரண்டும் கலந்தாப்புல தான் உங்கள் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் அங்கே கருவறைக்குள் தெய்வங்கள் இருக்கும். அடுத்து மீன ராசி மீன லக்கணம். இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு வந்து 5ஆம் இடமாக வரும் அமைப்பு குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி பெண் ராசி. உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறது பெண் தெய்வம். அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணத்தை, உங்களோட லக்கணமும் ராசியும் வேற வேற வந்தால், ஆண் லக்கணமாக வந்தால், சரிங்களா, ஆண் லக்கணமாக வந்தால் கருவறைக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இரண்டு தெய்வங்கள், அது ஆண் பெண் தெய்வமாக வரும். இது அவரவர் ஜாதகப்படி ராசி லக்கணம் வெவ்வேறு வரும்போது ஆண் பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உள்ள கொண்டு வந்துடும். ஆனால் சரிங்களா, ஆனால் அந்த குலதெய்வம் ஸ்தானம் வந்து குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து அவர் வந்து ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற, சரிங்களா, நல்லா கேட்டுக்கங்க, ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற சனி செவ்வாய் போன்ற கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும் பொழுது அங்கே அந்த கோவிலில் வந்து கருவறைக்குள்ள இருக்கிறது என்னமோ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆண் பெண் தெய்வமாக சிவசக்தி வடிவத்தில், சரிங்களா, அன்னையும் அம்மையும் அப்பனும் என் தாய் முத்தாரம் இருக்கிறாங்கல்ல, சிவனும் சக்தியுமா இந்த மாதிரி அம்சத்தில் கோவிலுக்குள்ளே இருந்தால் கூட அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காவல் தெய்வங்களே உங்களுக்கு வந்து வழிபாடு முறைக்கு வந்து கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது எல்லாமே காவல் தெய்வங்களுக்கே முதல் மரியாதை கொடுத்து வச்சிருப்பாங்க. காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்பாகவே வரும். இது அவரவர் ஜாதகத்தில் நீங்கள் கரெக்டாக பொருத்தி பாருங்க, தெளிவாக புரியும். அப்போ முதல்ல வந்து உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் அந்த தெய்வத்தை போய் உங்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய உண்டான சூழலில் அந்த கிரகங்கள் இல்லை என்றால், ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருந்தால், ஐந்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால், 6 8 அதிபதிகள் இருந்தால், பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருந்தால் அப்போ நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது, பிரச்சனை ஏற்படுத்தும் கண்டிப்பாக. நீங்கள் போன உடனே அந்த பிற கிரகங்களை ஆகாத கிரகங்களை வந்து ஆகாத கிரகங்களை வந்து ஏண்டாங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளை அடித்து வெளியே விரட்டும், அது உண்மை. ஆனால் அப்போ ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கலந்து வரதில்ல. அப்போ நீங்கள் இஷ்ட தெய்வத்தை போய் எனக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி 8ல் மறைஞ்சிடறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன அதே அமைப்பு தான், பெண் தெய்வம் ஆண் தெய்வம்னு நான் சொல்லிட்டேன். அப்போ நான் வந்து எப்படி வழிபாடு செய்கிறேன்? ஆணும் பெண்ணும் கலந்துருக்கிற என் தாய் முத்தாரம்மன் வழிபாடு செய்கிறேன் பார்த்தீங்களா, சிவனும் சக்தியும் ஒன்றா சேர்ந்துருக்கிற மாதிரி. அங்கே எங்கள் குலதெய்வம் கோயிலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி என்று சொல்லக்கூடிய ரூபத்தில் வந்து என் அன்னை முத்தாரம்மன் இருக்கிறாள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திரு சிவானந்த பெருமாள் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனாகிய என் தாய் அப்பன் இருக்கிறார். இதே அமைப்பு அப்போ குலதெய்வத்துக்கு கோயிலில் போய் அதிகமாக கும்பிட முடியலைன்னா இப்படி ஒரு தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். நான் குலதெய்வத்தை போய் ரொம்ப இஷ்டப்பட்டுலாம் கஷ்டப்பட்டு ரொம்ப இஷ்டப்பட்டுலாம் போய் வணங்குறதே கிடையாது. நான் வணங்குறது குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் என் உயிர் தெய்வமும் உயிர் நாடி உயிர் மூச்சுன்னு சொல்லக்கூடிய அனைத்து தெய்வமும் எனக்கு ஒரே தெய்வம் என் அன்னை முத்தாரம்மன். அப்போ உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஏன் நான் குலதெய்வம் கோயிலுக்கு போனேன் பிரச்சனை, ஏன் நான் போகிறதில்லன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் எனக்கு இருக்கிறது கேது பகவான். சரி, இது அப்படி போச்சு. காலதேவ கணக்குப்படி குலதெய்வ ஸ்தானத்தில் நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் சிம்ம ராசியில். ஏன் ராசி லக்கணத்துக்கு மாரகாதிபதி காலதெய்வ கணக்குப்படி இந்த பிரபஞ்ச கணக்குப்படி குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் நிற்கிறாரு. என்னுடைய ராசி லக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 5ல் கேது.
முடிஞ்சு போச்சு. குலதெய்வ ஸ்தானம் நம்மளுக்கு பெருசாக வேலை செய்யலை. அப்போ நான் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வமும் ஒரே தெய்வமாக இரண்டு தெய்வங்களை கரெக்டாக கையில் பிடிச்சிருக்கிறேன். கரெக்டாக நான் பிடிச்சேன்னு சொல்ல முடியாது, என் அன்னை என்னை இழுத்து கொண்டு அங்கே நிறுத்தியிருக்கிறாங்க. இதன் மூலமாகத்தான் நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ குலதெய்வ வழிபாடை எடுக்கிறதுல வந்து பல ரகம் இருக்குது. எப்படி எடுக்கணும் குலதெய்வத்தை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு ராசி லக்கணத்திற்கும் குலதெய்வம் எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்கும், அது ஆனா, அது அந்த தெய்வம் ஆனா பெண்ணா, எந்த திசையில் இருக்குது, அந்த குலதெய்வத்தை போய் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், 6 8 இருந்தால் எப்படி வழிபாடு செய்யணும், பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ஏற்கனவே நான் என்னுடைய வீடியோவில் என்னுடைய சேனலில் வந்து குலதெய்வ சூட்சமங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஏகப்பட்ட விஷயத்தை அள்ளி கொட்டி போட்டிருக்கிறேன். என் அன்னை முத்தாரம்மன் அருளால். அதை உங்களுக்கு தேடி பார்த்து நீங்கள் கொஞ்சம் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான ஒட்டுமொத்த தலையெழுத்து அங்கே வச்சிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? அப்போ குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கு நீங்கள் முதல்ல ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்னு தெரிஞ்சு அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித விஷயத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஒருவேளை அந்த கிரகங்கள் தன்மையில் வந்து கிரகங்கள் அந்த தெய்வங்கள் கொடுக்க முடியாத நிலைமையில் இருந்தால் கூட அந்த குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து ஆகாத கிரகங்கள் இருக்கும்போது அந்த குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கக்கூடாத சூழ்நிலை இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் கூட நீங்கள் போய் அங்கே போய் அந்த அந்த குலதெய்வத்தை போய் நீங்கள் கையெடுத்து வணங்காட்டியும் தெய்வத்தை போய் அப்படியே அடிக்க ஒருக்கா போய் எட்டி பார்த்துட்டு வந்தால் கூட ஐயோ நம்ம மகன் வர்றானே, நம்ம பேரன் வர்றானே, கொடுக்க முடியலையே அப்படிங்கிற அந்த மனவேதனையாக அந்த தெய்வங்களுக்கு உங்களுக்கு மறைமுகமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு மறைமுகமாக உதவி பண்ணிக்கொண்டே இருக்கும். நம்ம சொல்கிறோம்ல, திடீர்னு ஒரு 50,000 பணம் தேவைப்படும், எமர்ஜென்சியான விஷயமா இருக்கும், எங்கெங்கேயோ முட்டி மோதி பார்த்துருப்போம், சம்பந்தமே இல்லாமல் ஒரு நபர் வருவார். என்னங்க பிரச்சனை, நல்லா தானே இருந்தீங்க நேற்று வர, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை, என்ன பண்ணுன்னு தெரிலண்ணா. இதான் பிரச்சனையா, நான் தாரங்க உங்களுக்கு எவ்வளோங்க வேணும் பணம் அப்படின்னு தூக்கி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. முகம் தெரியாத ஆட்கள், சம்பந்தம் இல்லாத உறவுகள், யாரோ ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து அந்த உதவி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் குலதெய்வம். அதுதான் குலதெய்வம். நம்ம அப்போ சொல்லுவோம் தெரியுமா, என்னமோ தெரியல, கும்பிட்ட தெய்வம் குலதெய்வமாய் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, நீங்கள் எல்லாருக்கும் நம்ம வாழ்த்துறோம் பார்த்தீங்களா. அந்த குலதெய்வ அந்த மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயத்தை தான் குலதெய்வங்கள் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் நினைச்சாலும் நினைக்காட்டியும் குலதெய்வம் உங்களுக்கு அனுக்கிரகம் கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் உணர மாட்டீங்க, அவ்வளோதான். நம்ம உணர்றதில்லை, அந்த குலதெய்வம் தான் கொடுத்துச்சு, இந்த தெய்வம் மூலமாக தான் நமக்கு இந்த விஷயம் கிடைச்சிது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணராத பட்சத்தில் தான் நம்ம வந்து மனசை போட்டு உருகிக்கிட்டு மருகிக்கிட்டே இருக்கிறோமே தவிர அடியேன் உணர முடியும். சரி, என்னை மாதிரி எல்லாரும் உணர முடியாதுல்ல, என்னை மாதிரி எல்லாரும் உணர முடியாது, எல்லாருக்கும் அந்த ஞானத்தை இறைவன் கொடுக்க மாட்டான். அப்போ அவரவர் ஜாதகத்தை தெளிவாக தெள்ள தெளிவாக நீங்கள் அலசி ஆராய்ஞ்சி உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அது எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குது, அது உருவங்கள் எப்படி இருக்குது, உருவ வழிபாடுகள் எப்படி இருக்குது, அலங்காரமாக அலங்காரம் இல்லாமையா, தெய்வங்கள் வந்து கண்மலர் வச்சிருக்கா கண்மலர் வைக்கலையா, கல் மாதிரி இருக்கா உருவமாக இருக்கா, அதுக்கு பட்டு எடுத்து சாத்துறாங்களா, அபிஷேகம் பண்ணுறாங்களா, தினசரி பூஜை நடக்குதா, இல்லை பூஜையே இல்லாமல் இருக்குதா, இல்லை கோவில் சுவர் உடஞ்சிருக்குதா, இல்லை கோவிலே இல்லாமல் இருக்குதா, குடிசையில இருக்குதா, ஓலை ஒரு ஓலை குடிசை மாதிரி வச்சு அதில் ஒரு விளக்கு வச்சிருக்கிறாங்களா, அல்ல மரத்தடியில் இருக்கா, இப்படி எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக எடுக்க முடியும். தெள்ள தெளிவாக அந்தந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் அதை தெள்ள தெளிவாக அழகாக சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். இந்த அந்த அமைப்பில் இருக்குது, உன் குலதெய்வம் இப்படித்தாண்டா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். சமீபத்தில் ஒரு ஆளுக்கு வந்து நான் ஜாதகம் பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து மகர ராசி, மகர ராசியில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குலதெய்வத்துக்கு உண்டான எங்கள் குலதெய்வம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவருடைய கொஸ்டின் என்னை செக் பண்ண அப்படிங்கிறக்கா கேட்குறாங்க. குலதெய்வம் எங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னாரு. தாராளமாக சொல்ல முடியும். ஏன் சொல்ல முடியாது? ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல போகிறோம். அப்போ 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார், அது மகர ராசியாக இருக்கிறது. அவங்களை சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொன்னேன். ஆனால் அவங்க ஜாதகப்படி 5ஆம் இடத்துல வந்து குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார், அது பெண் ராசியாக வருது. அதே சமயத்தில் கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் இருக்கும் குத்துக்கல், சரிங்களா? அந்த ராசியின் தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது விவசாய பூமியை குறிக்கிறதுக்கு உண்டான அந்த ராசி. அப்போ ஒரு வயக்காட்டுக்குள்ள பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய வயக்காட்டுக்குள்ள சேரும் சகதியமாக இருக்கிற வயக்காட்டுக்குள்ள உங்களுடைய குலதெய்வம் கோவில் இருக்கிறது. இது முதல் பாயிண்ட். அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமாக வருது. அங்கே குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பில் வந்து கேது நிற்கிறார். கேதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உருவம் இல்லாமல் இருக்கக்கூடிய குத்துக்கள், அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் உங்கள் தெய்வம் இருக்கும். தெய்வத்தோட அமைப்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, ரைட்டு. அடுத்து எப்படி அது அந்த அந்த ரூட்டுக்கு போகிற வழி என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், அந்த கோவிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னால் ஒரு சுடுகாடு இடுகாடை தாண்டி தான் அந்த கோவில் போகிற மாதிரி இருக்கும், விவசாய பூமிகள் இருக்கும். சரியாக சொன்னான்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அந்த தெய்வத்தின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயல் காத்த அம்மன். நீங்கள் சொன்ன அதே அமைப்பு தான், ஒரு குத்துக்கல் தான் உள்ளே இருக்குது, அங்கே தான் விளக்கு எரியுது, சுடுகாடை தாண்டி தான் உள்ளே போகணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி என்னால் தெள்ள தெளிவாக என்னால் வந்து அந்த குலதெய்வம் வந்து என்ன அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத கூட என்னால் எடுத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் சான்று. இது ஏன் நான் தெளிவாக கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு குலதெய்வ ஸ்தானத்தில் நிற்கிறதுக்கு உண்டான குலதெய்வத்துக்கு ஸ்தானத்தில் நிற்கிறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னா கேது பகவான். கேதுனா ஞானம், என் அப்பன் பேர் ஞானம், சரிங்களா? அதே சமயத்தில் அந்த குரு பகவான் வந்து 8ல் மறைகிறாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்கிற இடம், ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சூர சம்ஹாரம் பண்ணுற இடம். அந்த அந்த ஸ்தானத்தில் நிற்கிறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குருனா நான் வணங்கக்கூடிய தெய்வம் என் அன்னை சூரசம்ஹாரி, சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.